ராமசாமி நாயக்கர் என்றைக்கோ செத்து போயிட்டாருங்க.
ம்
அந்த ஆளை ஏன் நம்ம தோண்டி திருப்பி திருப்பி ரீபோஸ்ட்மார்ட்டம் பண்ணுறோம்? கொண்டாந்து எங்கள் மேலே நீங்கள் திணிக்கிறீங்க, அதுதான் பிரச்சனை. சார் உங்களது நல்ல பெருசுன்னு நீங்கள் சொல்லிங்க சார், அதை எங்ககிட்ட வந்து காட்டாதீங்கன்றோம். இங்கே ஒருத்தனமே படிச்சிருக்க முடியாது, நாங்கள் தான் உங்களுக்கு கோமணத்தையே கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் தமிழ்நாட்டில் சென்னையில் ஒரு நாற்பது கார்ப்பரேஷன் பிரைமரி ஸ்கூலை தொடங்குறாங்க. ஆயிரத்தி எட்டு நாப் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டில் மகாத்மா ஜோதிலா பூலே இருக்கார்ல, அவரோட மனைவி பூனேவில் பெண்கள் படிப்பதற்கான மொதல் ஸ்கூலை தொடங்குறாங்க.
ஓகே.
எப்போ? ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு.
நாற்பதுலேயே
ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழில் சென்னை கிறிஸ்துவ கல்லூரி தொடங்கப்படுகிறது. நாற்பதில் பிரசிடென்சி காலேஜ், இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் குயின் மேரிஸ், பதினஞ்சில் விமன்ஸ் கிறிஸ்டின் காலேஜ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் லயோலா காலேஜ், நாற்பத்தி ஆறில் விவேகானந்தா காலேஜ், நாற்பத்தி ஏழில் பச்சையப்பன் கல்லூரி. இதில் எங்கே வந்து பெரியார் திறந்து வச்சார்?
சோலி முடிஞ்சு. சொல்லுங்க ஐயா.
என்ன?
இப்போ பெரியார் எங்க வந்தாரு எங்களை படிக்க வைக்கன்னு கேட்கிறாரு அண்ணன்.
ஆ,
நான் ஒரே ஒரு வார்த்தை
பெரியார் பெரியார்
ஒரே நிமிஷம், இப்ப இதை இதை குறித்து வழக்கறிஞர் பேசட்டும்.
ஒரே ஒரே ஒரு அதுதான் இருங்க, எதுவுமே எதுவுமே வேண்டாம், டிபேட்டே முடிச்சிருவோம்.
இதை குறித்து வழக்கறிஞர்.
பார்ப்பனர் கையில் மட்டும்தான் பத்திரிக்கை இருந்துன்னு சொல்லி சொந்த காசுல தினத்தந்தி சிவந்தி ஆத்துல இடம் வாங்கி கொடுத்தது பெரியார். ஒரே ஆண்டில் பெரியாரை எதிர்த்து எழுதினார்.
ஏங்க இது நீங்க இதை சொல்லுங்க.
ஒரே முடிச்சிட முடிச்சிடுறேன்.
ம்
ஒரே ஆண்டில் பெரியாரை எதிர்த்து எழுதினாங்க. அப்போ சொன்னார், என்னை விமர்சிக்கும் அதிகாரத்தை நான் தான் அவனுக்கு கொடுத்தேன்னு போய் சொல்றாருன்னு. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை பேச வைத்ததும் தந்தை பெரியார் என்ற ஒரே
அதுக்கு முன்னாடி எங்க அப்பா ஊமையா இருந்தாரு, எங்க தாத்தா பிறவிலே ஊமையா இருந்தாரு, எங்க அப்பா பாதியில ஊமையானாரு.
கருத்துக்களை பேச வச்சது பெரியாருங்க.
எல்லாமே
இல்லைங்க
நாங்க வந்து பெரிய பெரிய
கோமணத்தை கட்டிட்டு வயல்வெளியில உழுதுட்டு கிடந்தீங்க. சும்மா இருங்க. யார் பள்ளிக்கூடத்துல போய் படிச்சு உத்தியோகத்துக்கு வந்தீங்க?
எம்பவர்மெண்ட் ஆக்குனது பெரியார், எம்பவர்மெண்ட் ஆக்குனது பெரியார்.
ஐயா இருங்க ஐயா.
ஏங்க ஏங்க இருங்க
அண்ணா அண்ணா நீங்க நீங்க பேச வேணாம். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். காமாட்சி ஐயா, நீங்க திரும்ப திரும்ப குறுக்கிடுறீங்க. நீங்க தான் மூத்த முன்னோடி, நீங்க தான் உதாரணமா இருக்கணும். நீங்களே எப்படி செய்யலாமா? அவர் பேசட்டும்.
இல்ல, இந்த எம்பவர்மெண்ட் இருக்குல்ல, இதை கொண்டு வந்து கொடுத்தது தான் தந்தை பெரியார் நாங்க சொல்றோம்.
ம்.
ஏங்க அந்த எம்பவர்மெண்ட் எப்போ ஸ்டார்ட்
அதற்கு முன்னாடியே கல்லூரிகள்,
ஆ
ஆச்சு?
அதற்கு முன்னாடியே இவ்வளவு கல்லூரிகள் வந்திருக்குன்னு சொல்லி ஒரு சான்று காட்டுறாரு சார்.
ஐயா, அதுக்கு சொல்லலைங்க.
இவ்வளவு பேரை படிக்க வச்சதுக்கான சான்று உங்களுக்கு இருக்கு.
உங்களுக்கு எப்படி உங்களுக்கு?